இப்ப பைபிள் சொல்லுது, இது இல்லாமல் வாங்கவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்தது. எப்படி செய்வாங்க? இது இல்லாம வாங்கவும் விற்கவும் எப்படி செய்ய போறாங்க அப்படின்னு கேட்டா, இது எப்படி, இது யார்கிட்ட இருக்குது இல்லைன்னு கண்டுபிடிப்பாங்களாமா? இது இருந்தா அப்படி வணங்க சொல்லுவாங்களாமா? இது இல்லாட்டி அவங்களுக்கு எதுவும் கொடுக்கவும் மாட்டாங்களாமா? எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த எல்லா அட்டையிலையும் காமனா ஒரு காரியம் இருக்கு பாருங்க. அத்தனை அட்டையிலையும் பாத்தீங்கன்னா காமனா ஒண்ணு இருக்கும். ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு சதுரம் இருக்கும் பாருங்க. இந்த மஞ்சள் கலர் சதுரம் எல்லா அட்டையிலையும் இருக்கும். இப்ப சமீப காலமா உங்க எல்லாருக்கும் தெரியும், நாங்க இதை ஆரம்பிக்கும் போது இதை நாங்க எக்ஸ்பிளைன் பண்றதுக்கே பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. ஏன்னா இது என்னன்னு அவங்களுக்கு சொல்லணும். இப்ப அப்படி இல்லை, இப்ப உங்களுக்கு தெரியும் இது என்னன்னு. இது என்னது? ஓ, இப்பவும் தெரியாதா? என்ன சிப்பு? பொட்டேட்டோ சிப்ஸா? என்ன சிப்பு இது? இதோட கரெக்டான பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா, டெக்னிக்கல் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆர்எஃப்ஐடின்னு சொல்லுவாங்க. ரேடியோ ஃப்ரீக்வன்சி ஐடென்டிஃபிகேஷன், ரேடியோ அலைவரிசை மூலமாய் கண்டுபிடிக்கிற கருவி அப்படின்னு அர்த்தம். இதுக்கு பேரே ரேடியோ அலைவரிசை மூலமாய் கண்டுபிடிக்கிற கருவின்னு தான் அர்த்தம், ஆர்எஃப்ஐடி. இன்னும் உங்களுக்கு ஈஸியா புரியறதுக்கு சொல்றேன். இதை வேற எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? ரொம்ப எதுல பார்த்திருக்கிறோம்? சிம் கார்டுல பார்த்திருக்கிறோம் இல்லையா? இது இருந்தாதான் உங்களுடைய செல்போன் என்ன செய்யும்? வேலை செய்யும். உங்க செல்போன் எவ்வளவு வேணா இருக்கட்டும், ஐம்பதாயிரம், அறுபதாயிரம், ஒரு லட்சம், இல்ல ஐயாயிரம், பத்தாயிரம், எது வேணா இருக்கட்டும். ஆனா சிம் கார்டு இல்லாம என்ன செய்யாது? உலகத்தோட நீங்க தொடர்பு கொள்ள முடியாது. இந்த சிம்னா என்ன? எஸ்ஐஎம்னா என்ன? எஸ்ஐஎம் அப்படின்னா சப்ஸ்கிரைபர் ஐடென்டிஃபிகேஷன் மாடுல்னு அர்த்தம். அதுதான் ஷார்ட்டா சிம்னு சொல்றோம், சப்ஸ்கிரைபர் ஐடென்டிஃபிகேஷன் மாடுல். அப்படின்னா தமிழ்ல என்ன அப்படின்னா, சப்ஸ்கிரைபர் அழைக்கிறவரை, கூப்பிடுகிறவரை, ஐடென்டிஃபிகேஷன் கண்டுபிடிக்கிற, மாடுல் கருவின்னு அர்த்தம். கூப்பிடுகிறவரை கண்டுபிடிக்கிற கருவி. உங்களை கண்டுபிடிக்கிற கருவிங்கிறதுக்கு பேர் தான் சிம்னே அர்த்தம். இப்ப நீங்க போய் கடைக்கு போய் என்ன கேக்குறீங்கன்னா, பொதுவா கேட்கும் போது சிம் கார்டு கொடுங்கன்னு கேக்குறீங்க. தமிழ்ல கேட்டீங்க பாருங்க, என்னை கண்டுபிடிக்கிற கருவி ஒண்ணு கொடுங்கன்னு தான் அர்த்தம். கேட்கும் போது அவர் என்ன சொல்லி கேட்கிறோம்? என்னை கண்டுபிடிக்கிற கருவி ஒண்ணு கொடுங்க. அவரும் கொடுக்குறாரு. அடுத்த கேள்வி கேட்பீங்க, எப்ப கண்டுபிடிப்பீங்க? அதைத்தான் நீங்க வேற விதமா கேக்குறீங்க. என்ன கேக்குறீங்க? எப்ப ஆக்டிவேட் ஆகும்? உடனே அவர் என்ன சொல்றாரு? கொஞ்சம் லேட் ஆகும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். உடனே நீங்க சொல்றீங்க கொஞ்சம் சீக்கிரம் கண்டுபிடிங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? சீக்கிரம் ஆக்டிவேட் பண்ணி கொடுங்க. அப்புறம் கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா திருப்பி போன் பண்ணி கேட்கிறோம், இன்னும் எங்களை கண்டுபிடிக்கவே இல்லை. அப்ப யார் போய் வாலண்டியரா மாட்டி இருக்கிறது? வாக்கு மூலமே. எப்பவுமே நான் சொல்லுவேன், வாக்கு மூலம் நம்ம தான் கொடுப்போம், ஆனா தெரியாம கொடுப்போம். அதுவும் இங்கிலீஷ்ல கொடுத்துட்டோம்னா நமக்கு ஒண்ணுமே தெரியாது. தமிழ்ல கொடுத்தோம்னா ஒரு அவங்க மொழியில கொடுத்தா தெரியுமா? இங்கிலீஷ்ல சொல்றதுனால நம்ம ரொம்ப கேஷுவலா சொல்றோம். இதுதான் நம்மளை கண்டுபிடிக்கிற கருவி. எங்க இருந்தாலும் கண்டுபிடிக்கும், எப்படி இருந்தாலும் கண்டுபிடிக்கும். இதுதான் இன்னைக்கு நம்மளை வந்துட்டு கொண்டு போய் ஒரு சர்வாதிகாரி கையில ஒப்படைக்க போகுது. எப்படி கண்டுபிடிக்குது? இப்போ உங்க கையில ஒரு சிம் கார்டு இருக்கு, ஒரு செல்போன்ல இருக்கு. இது எப்படி உங்களை கொண்டு போயிட்டு இப்போ உங்களை ஒருத்தர் இந்தியால இருந்து நீங்க கூப்பிடுறீங்க, இல்ல இந்தியால இருந்து ஒருத்தர் உங்களை கூப்பிடுறாரு.
கூப்பிட்ட உடனே உங்க கையில ஒரு சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட் மொபைல், அவங்க கையில ஒரு சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட் மொபைல். உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல எந்த விதமான ஒயர் கனெக்ஷனோ தந்தி முறையோ எதுவுமே கிடையாது. எல்லாமே ஒரு சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட். எப்படி நீங்க கூப்பிட்டோம் நாங்க கிடைக்குது அப்படின்னு கேட்டா, எல்லா நாடுகளும் ஒரு சேட்டிலைட் என்று சொல்லக்கூடிய செயற்கைக்கோளை விட்டு வச்சிருக்கிறாங்க. அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப விட்டு வச்சிருக்கிறாங்க. இந்தியா மாத்திரமே முப்பத்தி ஒன்பது சேட்டலைட்டுக்கு மேல விட்டு வச்சிருக்குது. உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து மூவாயிரத்துல இருந்து நாலாயிரம் சேட்டலைட் விட விட்டுருக்காங்க. இந்த சேட்டலைட் எல்லாம் என்ன செய்யுதுன்னா மேல சுத்திக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்க இங்க இருந்து கூப்பிடுறீங்க, ஒமான்ல இருந்து கூப்பிடுறீங்க. கூப்பிட்ட உடனே ஒமானுக்கு மேல இருக்கிற ஒரு சேட்டலைட் இருக்கும். ஒண்ணு மேல அவங்க வச்சிருப்பாங்க, இல்ல வேற யார்ட்டாவது வாடகைக்கு வச்சிருப்பாங்க. ரெண்டுல ஏதாவது ஒண்ணு ஒரு சேட்டலைட் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா செல்போன் இருக்குது, கண்டிப்பா சேட்டலைட் இருக்கு. இப்போ நீங்க கூப்பிட்ட உடனே அந்த சேட்டலைட் என்ன செய்யும்? அது எங்க இருக்குன்னா முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துல இருக்கு. முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துல இருந்து ரிசீவ் பண்ணுது. எதை ரிசீவ் பண்ணுது? நீங்க போடுற நம்பரை ரிசீவ் பண்ணுது. அந்த சேட்டலைட் பாக்குது, பிளஸ் பிளஸ் நைன் ஒன், இதான் அந்த சேட்டலைட். இப்படி ஒரு சேட்டலைட் இருக்கும், இதான் அந்த சேட்டலைட். இந்த சேட்டலைட் வந்து வானத்துல சுத்திக்கிட்டு இருக்குது, இந்த மாதிரி பூமிக்கு மேல இப்படி சுத்திக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி மூவாயிரம் சேட்டலைட் இருக்கு. இப்போ அது என்ன செய்யுது? நம்பர் ரிசீவ் பண்ணுது. Plus nine one zero zero nine one பார்த்தோன்னே இது இந்தியா நம்பர் அப்படின்னு இந்தியாவுக்கு மேல இருக்கிற சேட்டலைட்டுக்கு திருப்பி விடும். இப்போ இந்தியாவுக்கு மேல இருக்கிற சேட்டலைட் ரிசீவ் பண்ணும். ரிசீவ் பண்ணி பார்ப்போம். அடுத்த அஞ்சு நம்பர் பார்ப்போம். Nine eight four zero five nine eight four five zero, இது வந்து தமிழ்நாட்டில், இது கேரளாவில், இது ஆந்திராவில் அப்படின்னு சொல்லி திருப்பி ஒரு முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் கீழே வரும். அது ஏர்டெல்லோ பிஎஸ்என்எல்லோ எங்க வருமோ அங்க வரும், அங்க போகும். அங்க இருந்து யார் போன் வச்சிருக்கிறாரோ அவருக்கு போகும். அவர் ஒரு நூறு கிலோமீட்டர் வேகத்துல கார்ல போயிட்டு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் பாக்கெட்ல இருக்கிற செல்போனுக்கு அடிக்கும். என்ன சொல்லும்? உங்களை ஒருத்தர் ஓமான்ல இருந்து கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லும். அப்போ ஒரு முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் மேல போய் திருப்பி இந்தியாவுக்கு நேரா வந்து திருப்பி ஒரு முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் கீழே வந்து திருப்பி உங்க செல்போனுக்கு வந்து அடிக்குது. இவ்வளவு எவ்வளவு நேரத்துல நடக்குது? எவ்வளவு நேரத்துல நடக்குது? சில செகண்ட்ஸ், ஒரு மூணு செகண்ட் நாலு செகண்ட் மிஞ்சி போச்சுன்னா பத்து செகண்டுக்குள்ள. இப்ப அந்த பத்து செகண்ட்ல ஆகிறதே கிடையாது. முந்தி நம்ம எடுக்கும் போதெல்லாம் ரொம்ப கம்மியான எம்பிபிஎஸ் ஸ்பீடு இருந்துச்சு. அதுக்கப்புறம் செவன் பாயிண்ட் ஒன் வந்துச்சு. இப்போ டூ ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் ஸ்பீட் இருக்கு. அப்புறம் பிரதர் சொன்னாங்க, இப்போ மஸ்கட்ல எவ்வளவு வந்திருக்குதா? தௌசண்ட் எம்பிபிஎஸ் ஸ்பீடு வந்திருக்குதாமா. ஃபிராக்ஷன் ஆஃப் the second, அரை செகண்டுக்குள்ள. இப்போ நீங்க என்ன சொல்றீங்க? போட்ட உடனே கிடைக்குது இல்ல, பயங்கர ஸ்பீட் கனெக்ஷன், போட்ட உடனே கிடைக்குது, நல்ல ஸ்பீடா இருக்கு. அதோட அர்த்தம் உங்களுக்கு தெரியல. உலகத்தில் உள்ளதான எட்நூறு கோடி மக்கள்ல, இந்தியால இருக்கக்கூடிய நூத்தி முப்பது கோடி மக்கள்ல உங்களை அரை செகண்டுக்குள் கண்டுபிடிச்சிருக்குதுன்னு அர்த்தம். அரை செகண்டுக்குள்ள உங்களை கண்டுபிடிக்குது. நீங்க அது கண்களுக்கு மறைவா எங்கேயுமே போக முடியாதுன்னு அர்த்தம். பாருங்க, சில நேரத்துல இப்ப நீங்க இங்க இருந்து வந்து இந்தியால இருந்து இங்க இறங்குவீங்க, இல்லைன்னா இங்க இருந்து போய் இந்தியால இறங்குவீங்க. இறங்குன உடனே உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வருதா? Welcome to India. இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓமானுக்கு வாங்களேன், முதல் முதல்ல வந்து இங்க இறங்குங்களேன், உங்களுக்கும் ஓமானுக்கு சம்பந்தமே இருக்காது. அப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் வந்து இறங்கிருப்பீங்க. இறங்குன உடனே உங்க இந்தியா செல் சிம்முக்கு ஒரு எஸ்எம்எஸ் ஒன்று வரும், welcome to Oman. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ வரது வா, எனக்கு தெரியுது, நீ வந்து நான் பார்த்துட்டேன்னு அர்த்தம்.
அப்படி சொன்னா நம்ம வரமாட்டோம் இல்ல, இல்லையா? நீ வா உன்னை நான் பாத்துக்கிறேன்னு வரமாட்டோம். Welcome to Oman, நீ வந்தது எனக்கு தெரிஞ்சிருச்சு, நீ வா நான் உன்னை பாத்துக்கிறேன், அதான் அர்த்தம். எந்த நாட்டுக்கு போனாலும் உங்ககிட்ட சிம் கார்டுன்னு ஒண்ணு இருந்தா போதும். நீங்க வந்து தமிழ்நாட்டுல வாங்கின சிம் கார்டா இருக்கட்டுமே, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குள்ள போங்களேன், ஆந்திராக்குள்ள கேரளாக்குள்ள எங்க வேணா போங்களேன், ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குள்ள நுழையும் போது உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வரும், welcome to Andhra, welcome to Kerala, welcome to Karnataka. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொரு ஸ்டேட்டும் கண்காணிப்பு வலயத்துக்குள்ள இருக்கிறது, ஒவ்வொரு நாடும் இருக்கிறது. அப்ப நம்ம எந்த நாட்டுக்கு போனாலும் எந்த ஸ்டேட்டுக்கு போனாலும் உங்களை இருபத்தி நாலு மணி நேரம் என்ன செஞ்சிட்டு இருக்காங்க? கண்காணிச்சுட்டு இருக்காங்க. அந்த கண்காணிக்கிற கருவி தான் உங்க கையில இருக்கிற சிம் கார்டு. இப்ப நீங்க என்ன சொல்வீங்க திடீர்னு, இது இவ்வளவு ஆபத்தா, எனக்கு சிம் கார்டே வேணாம், செல்போன் வேணாம்னு சொன்னீங்கன்னா உங்க ரெசிடென்ட் ஐடிக்குள்ள கொடுத்துருவாங்க, இருக்குதானே? உங்க டிரைவிங் லைசன்ஸ்குள்ள கொடுத்துருவாங்க, உங்களுடைய பேங்க் கார்டுக்குள்ள கொடுத்துருவாங்க. இவ்வளத்தையும் வேணான்றீங்களா? ஆ, அப்ப உங்களை கண்டுபிடிக்கிறது கண்டுபிடிக்கிறது தான், நீங்க மறைவா போகவே முடியாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களை கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க, இருபத்தி நாலு மணி நேரமும். நீங்க ஒருவேளை நைட்டு ஒரு மணிக்கு வந்து ஒரு பிளைட்ல இறங்கி நைட்டு பன்னெண்டரை மணிக்கு இந்த நாட்டுக்குள்ள நுழைஞ்சாலும் எஸ்எம்எஸ் வரும். காலங்காத்தால அஞ்சு மணிக்கு வந்தாலும் எஸ்எம்எஸ் வரும், மத்தியானம் ரெண்டு மணிக்கு வந்தாலும் வரும். எத்தனை மணிக்கு நீங்க இந்த நாட்டுக்குள்ள காலை வச்சாலும் ஒரு எஸ்எம்எஸ் வரும், வந்துட்டியா வா அப்படின்னு வரும். அப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நம்மளை கண்காணிக்கிற கருவி நம் கையில் தான் இருக்கிறது. அதை ஏற்கனவே கொடுத்து வச்சுட்டாங்க, எல்லா வகையிலும் கொடுத்துட்டாங்க. அதாவது வெறும் not only in SIM card, not only in mobile phone, உங்க ரெசிடென்ட் கார்டுல கொடுத்துருக்காங்க, உங்களோட டிரைவிங் லைசன்ஸ்ல கொடுத்துருக்காங்க, உங்க பேங்க் கார்டுல கொடுத்துருக்காங்க, இன்னும் என்னென்ன இருக்குதோ எல்லாத்திலும் கொடுத்துருவாங்க. இந்த சிப் இல்லாத கார்டே கிடையாது. இந்தியா திடீர்னு ஒரு சட்டம் போட்டாங்க போன ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி, சிப் இல்லாத பேங்க் கார்டு எதுவும் என்ன செய்யாது, வேலை செய்யாது. ஏன்? எல்லாத்துலயும் சிப்பு வந்துருச்சு, எல்லாத்துலயும் கண்காணிக்கிற கருவி கொண்டாந்துட்டாங்க. இப்போ அத்தனையும் ஒரு சில வருஷங்களுக்கு முன்பாக ஒரு ஊழியத்தின் நிமித்தமாக ஒரு நாட்டுக்கு போயிட்டு இருந்த போது அப்போ என் கூட ஒருத்தர் உட்கார்ந்து இருந்தார் பிளைட்ல. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஹைதராபாத்தை சார்ந்தவர். அவர் வந்து ஏதோ பார்ட் டைமா நாசால ஒர்க் பண்ணவர், அங்க முடிச்சுட்டு வந்துட்டார். அப்போ என்கிட்ட அவர் உட்காந்து பேசிட்டு இருந்த போது, அப்ப நான் அந்த ஊழியத்தை பத்தி எல்லாம் சொல்லி இருந்த போது அவர் சொன்னார், அவரும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட மனுஷன். இப்போ அவர் சொன்னாரு, நான் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்றேன் வச்சுக்கோங்கன்னு சொல்லி, நான் அவர் சொல்லி ஒரு பத்து வருஷம் இருக்கும். அவர் ஒரு இன்ஃபர்மேஷன் சொன்னார். என்னன்னா, இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஐ ஆன் the sky அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு சேட்டிலைட் ஒன்று விட்டுருக்கிறாங்க. இது ரொம்ப, இது கொஞ்சம் துல்லியமானது. எந்த அளவுக்கு துல்லியமானது? ரோட்ல ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்கிறாங்கன்னா அவங்க கையில இருக்கிற வாட்ச், அவங்க கையில இருக்கிற சாப்பாடு வரைக்கும் நீங்க என்ன செய்ய முடியும், அவங்கள வாட்ச் பண்ண முடியும். இப்போ அதை விட அட்வான்ஸ்டா எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரு கையில மோதிரம் போட்டிருக்கிறீங்கன்னா இந்த மோதிரத்துல என்ன கல் இருக்குங்கிற வரைக்கும் ஜூம் பண்ணி பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஒரு சேட்டலைட் ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க, ஒரு கேமரா ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதை நம்புறதுக்கு நம்பாம இருக்க முடியல. ஏன்னா நான் அதை பார்க்கல, நான் அதை பத்தி அவர் சொன்னதோட சரி, நான் அதை அப்படியே மறந்துட்டேன். சில வருஷங்கள் கழிச்சு ஷாங்காய் நகரத்துல ஐ ஆன் the sky இருக்கு, அவங்க வந்து மக்களை துல்லியமா கண்காணிக்கிறாங்கன்னு ஒரு நியூஸ் படிச்சோம். அப்ப அதை பத்தின இன்ஃபர்மேஷன் கிடைக்கல, அந்த நியூஸ் மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஒரு ரெண்டு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா வந்து கின்னஸ் ரெக்கார்டுக்காக நூறுக்கும் மேற்பட்ட சேட்டலைட்டை ஒரே நேரத்தில் விட்டாங்க. விட்ட போது அந்த லான்ச்சை உட்காந்து பார்த்துட்டு இருக்கும் போது டிவியில அதுல சொல்றவர் சொல்றாரு, விஞ்ஞானி சொல்றாரு, இந்தியா வந்து ஒரு முக்கியமான சேட்டலைட் விடுது, அதுக்கு பேர் ஐ ஆன் the sky, அதாவது வானத்துல அது ஒரு கண்ணு மாதிரி ரொம்ப துல்லியமா கண்காணிக்க முடியும். எந்த அளவுக்குன்னா இடி இடிச்சு மழை பெஞ்சு பூமியை கருமேகம் மூடி இருந்தாலும் அதையும் ஊடுருவி வந்து பார்க்கும்னு சொன்னாங்க. அப்பதான் எனக்கு அதை பத்தின சீரியஸ்னஸ் தெரிஞ்சிச்சு. ஐ ஆன் the sky, உங்களையும் என்னையும் இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிக்கிற டெக்னாலஜி இப்பவே ரெடி. எல்லா நாடும், ஷாங்காய் அதுல நம்பர் ஒன்ல இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப வேகமாக எத்தனையோ நிமிஷத்துக்குள்ள ஒரு குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியும்னு அவங்க என்ன செஞ்சாங்க, நிரூபிச்சு காட்டினாங்க. அது மாத்திரமல்ல, உலகத்திலே அதிக சிசிடிவி கேமரா இருக்கக்கூடிய பட்டணம் எதுனா லண்டன் நகரம். அங்கதான் எட்டு நிமிஷத்துக்கு ஒருத்தர் ஒரு கேமராக்குள்ள இருப்பாங்க. அதாவது சாரி, எட்டு செகண்டுக்குள்ள ஒருத்தர். நீங்க வீட்டை விட்டு வெளியே வந்துட்டீங்கன்னா ஏதாவது ஒரு கேமரால இருந்துகிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு சிசிடிவி, அதாவது க்ளோஸ் சர்க்கியூட் டிவி இருக்கு. அதே அளவு அமெரிக்கால பார்க்கும்போது டுவெல் செகண்ட்ஸ். இப்ப இது எல்லாத்தையும் பீட் பண்றது யாருன்னு கேட்டீங்கன்னா, டான் பத்திரிகை எழுதியிருக்க, அமெரிக்க டான் பத்திரிகையில வந்த செய்தி போன மாசம் வந்தது. உலகத்திலேயே அதிகமா மக்களை கண்காணிக்கிறதுக்காக செலவு செய்து துல்லியமா கண்காணிக்கிற ஒரு மிகப்பெரிய டெக்னாலஜி பேஸை அமெரிக்க இந்தியா உண்டாக்கி இருக்கிறது. அதாவது இருபத்தி ஒன்பது ஸ்டேட்ல இருக்கிற அத்தனை பேரையும் கண்காணிக்கிறதுக்கு உருவாக்கி இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. சோ நான் எப்பவும் சொல்லுவேன், ஆண்டவர் ஒண்ணு செஞ்சார்னா அதுக்கு ஆல்டர்னேட்டா பிசாசு ஒண்ணு செய்யும். வேதம் சொல்லுது, பூமி எங்கும் உலாவுகிற கர்த்தருடைய கண்கள், அது நோக்கமா இருக்கிறதா, நம்ம மேல அவர் கண்ணோக்கமா இருக்கிறார். பூமியின் ராஜாக்கள் ஆலோசனை பண்ணா அவர் உற்று கவனிப்பார். அதுக்கு ஆல்டர்னேட் தான் இப்ப உருவாக்கி இருக்கிறான். அத்தனை பேரையும் கண்காணிக்கக்கூடிய பூமி எங்கும் ஐ ஆன் the sky, உலகம் முழுக்க அவன் கண்ணை கொண்டு வந்து வச்சிருக்கிறான். அத்தனை பேரையும் கண்காணிக்கணும், அத்தனை பேர் பேசுறதையும் கேட்கணும், அத்தனை பேர் என்ன ஒரு ரகசியம் பேசக்கூடாது. அதைத்தான் இப்பொழுது உருவாக்கி வச்சிருக்கிறான். நான் இது ஞாபகம் வர்றதுனால உங்களுக்கு சொல்றேன். டிவியில ஒரு ப்ரோக்ராம் ஒன்று வருது, இந்த செய்திக்கு அது சம்பந்தம் இல்லை, ஆனாலும் ஞாபகம் வருது உங்களுக்கு சொல்றேன், மனசுல வச்சுக்கோங்க. டிவியில ஒரு ப்ரோக்ராம் வருது, BigBoss அப்படின்னு சொல்லி. இந்த பிக் பாஸ்ங்கிற ப்ரோக்ராம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வரப்போற ஒரு மிகப்பெரிய சர்வாதிகாரியின் ஆட்சியை உங்கள் மைண்ட்ல இப்பவே அக்செப்ட் பண்ண வைக்கிறதுக்கான ஒரு மினியேச்சர் அல்லது ஒரு சின்ன காரியம். அந்த ஒரு வீடு இருக்கும், பிக் பாஸ் வீடு, அதுதான் உலகம். அது உள்ள ஒரு பதினஞ்சு பேர் இருப்பாங்க, அதான் நீங்களும் நானும் உலகத்தில் உள்ள மக்கள். அந்த மக்களை வந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அவங்க பேசுறதுல இருந்து எல்லாத்தையும் கண்காணிப்பாங்க. மொத்த கேமரா அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்க தூங்குறதுல இருந்து திருப்பி தூங்க போ எழும்புறதுல இருந்து தூங்க போற வரைக்கும் அத்தனையும் கண்காணிப்பாங்க. அவங்க பேசுற ஒவ்வொரு விஷயம் கூட அவங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் உங்களை என்னைய கண்காணிக்கிற கண்காணிப்பு வளையம். நீங்கள் பேசுகிற ஒவ்வொன்றும் கண்காணிக்கப்படும். அவங்களுக்கு கண்களுக்கு மறைவா நீங்க எங்கேயும் போக முடியாது. அவங்களுக்கு தெரியாம நீங்க பேச கூட செய்ய முடியாது. அடுத்து அவங்க கொடுக்கறதா நீங்க சாப்பிடணும். அவங்க சொல்ற நேரத்துக்கு தூங்கணும். அவங்க சொல்ற நேரத்துக்கு எழுந்திரிக்கணும். அவங்க ஆடுனா ஆடணும், பாடுனா பாடணும். ஆண் பெண் வேஷம் போட சொன்னா போடணும், பெண் ஆண் வேஷம் போட சொன்னா போடணும். ஜெயிலுக்குள்ள இருந்தா இருக்கணும், ஜெயிலை விட்டு வெளியே வர வரணும். ஒரு ஸ்லேவரி, அதாவது பதினைந்து அடிமைகளை அவர்கள் உங்களுக்கு கண்களுக்கு முன்பாக கொண்டு வராங்க. ஒரு டிக்டேட்டர்ஷிப். அந்த பிக் பாஸ் யாரு யாருக்குமே தெரியாது. எல்லாரும் சம்பந்தமே இல்லாம கேமராக்கு முன்னாடி போய் பேசிக்கிட்டு இருப்பாங்க. பிக் பாஸ் எங்களை மன்னிச்சிருங்க, நாங்க செஞ்சது தப்பு எல்லாம் சொல்லிட்டு இருப்பான். கண்ணுக்கு தெரியாத ஒரு சர்வாதிகாரியை உங்களை ஆளுகை செய்ய போறாங்கிறத உங்க மைண்ட்ல ஏத்துறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா உங்க மூளையை அக்செப்ட் பண்ண வைக்கிறாங்க. இதைத்தான் நேத்து சொன்னேன். கொஞ்சம் கொஞ்சமா மீடியா வழியா என்ன செய்வாங்க, உங்க மைண்ட்ல ஒண்ணு ஏத்திக்கிட்டே இருப்பாங்க. அது இப்ப ஏறிக்கிட்டே இருக்கு. உட்கார்ந்து குடும்பமா பிக் பாஸ் பாக்குறீங்க. நான் தான் சொல்லுவேன், வீட்டுக்குள்ள எந்த ப்ரோக்ராம் போடுறீங்களோ அந்த ப்ரோக்ராமோடைய பிரசன்ஸ் உங்க வீட்டுக்குள்ள வரும். ஃபாதர் பெர்க்மான்ஸோட பாட்டு போட்டீங்கன்னா தேவ பிரசன்னம் உங்க வீட்டுக்குள்ள என்ன செய்யும், வரும். அதுக்கு தான் போடுறோம். ஒரு ஊழியக்காரருடைய செய்தியை போட்டா அந்த செய்திக்கான பிரசன்ஸ் உங்க வீட்டுல வரும். ஒரு சீரியல் போட்டா சீரியல் பிரசன்ஸ் உங்க வீட்டுல வரும். நீங்க என்ன சொல்றீங்க? இப்போ கிறிஸ்தவத்துல ஒரு புது பரிசுத்தம் வந்திருக்குது. என்ன பரிசுத்தம்? சினிமா பார்த்தா தானே தப்பு, சீரியல் பார்த்தா என்ன தப்பு? சீரியல் வந்து இப்போ எல்லாமே பரிசுத்தவான்கள் மட்டும்தான் நடிக்கிறாங்க. சீரியல்ல எல்லாம் ஒப்பு கொடுத்தவங்களும் அபிஷேகம் பெற்றவங்களும் ஞானஸ்நானம் எடுத்தவங்க தான் நடிக்கிறாங்க, அப்படிதானே? விசுவாசி கேக்குது, சீரியல் பார்த்தா என்ன தப்பு? சரி, ஏன் சீரியல் பாக்குறீங்க, ஏன் சினிமா பாக்குறது இல்ல? சினிமா பாக்குறீங்க சொல்றேன், பொதுவா நிறைய பேர் சினிமா பாக்குறது ஆனா சீரியல் பார்ப்பாங்க. ஏன் பாக்குறீங்க? சினி சீரியல்ல நம்ம குடும்பத்தில் நடக்கிறதா எடுக்கிறான். அதுல என்ன சினிமா மாதிரி ஆட்டம் பாட்டமா இருக்குது? ஒரு சின்ன வயசு வாசமா நீங்க யோசிக்கணும். சீரியல்ல குடும்பத்தில் நடக்கிறத எடுக்கல, அவன் என்ன எடுக்கிறானோ அதான் அவன் குடும்பத்தில் நடக்குது. அதை உங்க வீட்டுல போட்டா அந்த வீ அதுல இருக்கிற பிரசன்ஸ் உங்க வீட்டுக்குள்ள வரும். இன்னைக்கு பாருங்க, நிறைய குடும்பங்கள்ல பிரிவினை, டிவோர்ஸ் அதிகமாயிட்டே போகுது. நிறைய குடும்பங்கள்ல தேவையில்லாத உறவுகள், தேவையில்லாத பிரச்சனைகள், நிறைய குடும்பத்துக்குள்ள போராட்டங்கள் எல்லாம் என்ன காரணம்? அந்த சீரியல் பாருங்க, வேர்ல்டு வைடு எல்லா நாட்டிலையும் இருக்கு. அது வீட்டுக்குள்ள வர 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 குடும்பங்களுக்குள்ள பிரிவினை. இவங்களுக்கு தெரியல அந்த பிரசன்ஸ் இவங்க வீட்டுக்குள்ள வருது. இவங்களை பத்திரம் என்ன நினைக்கிறாங்க, நம்ம ஃபேமிலியில நடக்கிற மாதிரியே அங்க எடுக்கிறான். இல்ல, அவன் எடுக்கிறதா அவன் ஃபேமிலியில நடக்குது. முதல்ல இதுதான் நான் சொல்றேன், மீடியா வழியா அவன் வீட்டுக்குள்ள அவன் புகுறான், மீடியா வழியா அவன் பிரசன்ஸ் அனுப்புறான். இருக்கிறதுலயே மோசமான குட்டி சாத்தான் எதுனா டிவியும் செல்போனும் தான். இந்த ஒஸ்ட் எதுன்னு கேட்டா டிவியும் செல்போனும் தான். ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க.
இந்த பிக் பாஸ் ப்ரோக்ராம் பார்க்கவே கூடாது. ஒரு விசுவாசியும் ஒரு விசுவாசி வீட்டுக்குள்ள வரக்கூடாது. அது உன் அடிமைத்தனத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒருத்தர் படுத்து தூங்குறத, அவங்க ஏந்திரிச்சு ரெண்டு பேரும் பேசுறத உட்கார்ந்து இன்ட்ரெஸ்டா கேக்குறீங்க. இது ஒரு மோசமான குணங்கிறதே உங்களுக்கு தெரியல. ரெண்டு பேர் பேசுறத நீங்க கேட்க கூடாது, பத்து பேர் தூங்குறத நீங்க பார்க்க கூடாது. அதுதான் என்ன சொல்றது, டீசன்சி. ஒருத்தர் தூங்குறத பெட்ரூம் குள்ள எட்டி என்ன செய்யக்கூடாது, பார்க்க கூடாது. அவன் பார்க்க வைக்கிறான், நீங்க உட்கார்ந்து பாக்குறீங்க. இன்னைக்கு நீங்க பாக்குறீங்க, நாளைக்கு உன் குடும்பத்தோட பெட்ரூம்ல தூங்குறத கேமரா போட்டு அவன் பாப்பான், டிக்டேட்டர் சர்வாதிகாரி பாப்பான். நீங்க கேட்க முடியாது. ஏன் நீ தான் பதினஞ்சு பேர் குடும்பத்தை பாத்திய, உன் குடும்பத்தை பார்த்தா என்ன தப்புன்னு அவன் கேட்பான். அதுக்கு தான் உங்களை பார்க்க வைக்கிறான். ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க விசுவாசிகள். எக்காரணம் கொண்டோம் உலகத்தான பத்தி கவலை கிடையாது, அவங்க அதுல ஊறி போயிட்டாங்க. கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கிற காலம்னு வேதம் சொல்லுது. வீட்டுக்குள்ள கர்த்தருக்கு பிரியமில்லாத எதுவும் நுழையவே கூடாது. அதுவும் குறிப்பா பிக் பாஸ் வரவே கூடாது. அது ஒரு ஆன்டி கிரைஸ்ட் கவர்மெண்ட்டை உங்க மைண்ட்ல ஏத்திக்கிட்டு இருக்கான். நான் சொல்றேன், ஒரு காலத்துல அது அப்படியே நிஜமாகும். நேத்து சொன்ன பாருங்க, மீடியால வர்றதெல்லாம் ஒரு காலத்துல என்ன செய்யுது, நிஜமா மாறுது. இந்த பிக் பாஸும் நிஜமாய் மாறும். நீங்க பேசுறத கேட்பாங்க, நீங்க பாக்குறத கேட்பா, கட்டளை போடுவாங்க, அவங்க சொல்றபடி உங்களை வாழ சொல்லுவாங்க. அதான் பைபிள் சொல்லுது. அது இல்லாமல் வாங்கவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்தது. அதனுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் அதுதான். உங்களை கண்காணிக்கிறாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிக்கிற கருவி உங்க கையில் கொடுக்கப்பட்டாகி விட்டது. அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்குது. அதுதான் பிக் பாஸ்லயும் காட்டுறான். உங்களை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கண்காணிப்போம், சிசிடிவி கேமரா உங்களை பார்த்துக்கிட்டே இருக்குது, இருபது கேமரா முப்பது கேமரா பாக்குது. இப்ப உலகம் ஃபுல்லா நாலாயிரம் சேட்டலைட் உங்களை பாக்குது. இன்னும் நாலாயிரம் சேட்டலைட் விட போறாங்க. இப்ப அதனுடைய ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்டா எழுபது சேட்டலைட் எலான் மஸ்க் விட்டு இருக்கிறார். இன்னும் விட போறாங்க. சோ இந்த டோட்டல் பூமியும் நீங்கள் ஒரு அசைவு அசைஞ்சா கூட உங்களை கண்காணிக்கிறதுக்கு ரெடியா இருக்கு. அவர்கள் கண்களுக்கு நீங்கள் மறைவாக இருக்க வேண்டுமானால், அவர்கள் கைகளிலிருந்து நீங்க தப்பிக்க வேண்டுமானால், அதற்கு இருக்கிற ஒரே ஒரு வழி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை மட்டுமே. அல்லேலூயா. No other way. நீங்க இதுல இருந்து தப்பிச்சிடலாம், அங்க போயிடலாம், இங்க போயிடலாம், ஒரு கூட்டம் சொல்லி தெரியுது. ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க, கவலைப்படாதீங்க. வருகையில போறவங்களா போட்டோம், நாம ரத்த சாட்சிகளாக மரிப்போம். வாருங்க, நாங்கள் உங்களுக்கு இப்பவே ரத்த சாட்சியா மரிக்கிறதுக்கு பிராக்டிஸ் கொடுக்குறேங்கிறான். போறதுதான் போங்க. அழகா போட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பிளைட் போட்டுல டிக்கெட் போட்டு கொடுத்தா ஏறி வரதை விட்டுப்புட்டு எதுக்கு கள்ளத்தோணி ஏறி மஸ்கட்ல இருந்து அங்க வருவானே? நான் சொல்றது புரியுதா? அழகா ஆண்டவர் வருகையில மணவாட்டியை கூட்டிட்டு மேல போறேங்கிறாரு. உன்னதப்பாட்டு ஐந்தாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். கதவை தட்டி மணவாட்டியை கூப்பிடுறாரு. திறந்தா அழகா கூட்டிட்டு போயிருக்க போறாரு. திறக்காதனுடைய விளைவு, அவ திருப்பி நேசரை தேடி வரும்பொழுது அவள் வஸ்திரத்தை களைந்து காவலர்கள் பிடித்து அடித்து உதைத்தார்கள். நீ கர்த்தர் கூப்பிடும் போதே வருகையில போயிட்டா உனக்கு நல்லது, இல்லாவிட்டால் உனக்கு ஒரு உபத்திரவ காலம் ஒன்று வரப்போகிறது.